தமிழக அரசியல் வரலாற்றுல தவிர்க்க முடியாத இரண்டு கட்சிகள்னா ஒன்னு திமுக, மற்றொன்று அதிமுக. இந்த இரண்டு கட்சிகளும் தான் தமிழ்நாட்டை கடந்த ஐம்பது வருடங்களாக மாறி மாறி ஆட்சி பண்ணியிருக்காங்க. இந்த இரண்டு கட்சிகளுமே எதிர்கட்சிகள் என்று சொல்லுவதை விட மிக பெரும் எதிரி கட்சிகள். இதுவரைக்குமே திமுக மற்றும் அதிமுக இந்த இரண்டு கட்சிகளுமே ஒருவருக்கு ஒருவர் கூட்டணி வச்சதே கிடையாது. இது எல்லாருக்குமே தெரியும். திமுக ஒரு கொள்கையின் பின்னாடி போனா அதிமுக அதற்கு நேர் எதிராக போவாங்க. அதிமுக ஒரு கொள்கைக்கு பின்னாடி போனா திமுக அதற்கு நேர் எதிராக வேறொரு பாதையில போவாங்க. இப்படி இரண்டு கட்சிகளுமே கடந்த ஐம்பது வருடங்களாக முரண்பட்டு தான் கிடக்கிறாங்க. இப்படி இந்த முரண்பாடுகளும் சண்டைகளும் எந்த அளவுக்கு போனது அப்படின்னா சட்டசபையிலே வந்து மாறி மாறி இரண்டு பேரும் அடிச்சு கொண்டாங்க, அந்த அளவுக்கு போனது. இந்த பதிவுல தமிழக சட்டமன்றத்துக்குள் நடந்த ஒரு சில சர்ச்சைக்குரிய சண்டை சம்பவங்களை பற்றி விரிவாக பார்க்கலாம். முதல் சம்பவம் jeyalalitha அம்மையாரின் சேலை கிழிப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று நடந்த சட்டமன்ற கூட்டத்துல ஒரு மிக பெரும் சண்டை நடந்தது. அந்த சண்டையில jeyalalitha அம்மையாரின் சேலை கிழிக்கப்பட்டது என கூறி ஒரு மிக பெரும் சர்ச்சையும் வெடித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த தேர்தலில் திமுக கட்சி நூத்தி ஐம்பது இடங்கள்லையும் அதிமுக கட்சி, அதாவது jeyalalitha அம்மையாரின் அதிமுக கட்சி இருபத்தி ஏழு இடங்கள்லையும், காங்கிரஸ் கட்சி இருபத்தி ஏழு இடங்கள்லையும், ஜானகி அம்மாவினுடைய கட்சி இரண்டு இடங்கள்லையுமே வெற்றி அடைந்தது. நடந்த அந்த தேர்தலில் திமுக கட்சி நூத்தி ஐம்பது இடங்கள்ல வெற்றி அடைஞ்சனால தமிழ்நாட்டின் முதலமைச்சராக kalaingar கருணாநிதி அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டார். இதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று தமிழக சட்டமன்றத்துல பட்ஜெட் என்பது தாக்கல் செய்யப்பட்டது. அந்த சமயத்துல தான் சட்டமன்றத்துக்குள்ள மிக பெரும் சண்டையே நடந்தது. அந்த சமயத்துல தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்த kalaingar கருணாநிதி அவர்கள் தான் பட்ஜெட்டை தாக்கல் பண்ணாரு. அந்த சமயத்துல எதிர்கட்சி தலைவராக இருந்த jeyalalitha அம்மையார் என்ன சொன்னாங்க அப்படின்னா, கிரிமினல் குற்றவாளிகள்லாம் பட்ஜெட் தாக்கல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதற்கு kalaingar கருணாநிதி அவர்களும் ஒரு சில வார்த்தைகளை விட்டாரு. இதனால கோபமான அதிமுக கட்சியை சேர்ந்த செங்கோட்டையனும் சில அதிமுக நிர்வாகிகளும் கலைஞரை தாக்க போனாங்க. அந்த சமயத்துல செங்கோட்டையன் அவர்களின் கைப்பட்டு kalaingar கருணாநிதி அவர்களுடைய கண்ணாடி என்பது கீழே விழுந்தது. இதன் பிறகு சட்டமன்றம் என்பது சண்டைக்களமாக மாறியது. திமுக அதிமுக என்ற இரண்டு கட்சியினருமே மாறி மாறி அடித்துக் கொள்ள ஆரம்பிச்சாங்க. அந்த சண்டையினுடைய முடிவுல jeyalalitha அம்மையாரினுடைய சேலை என்பது கிழிந்து என்னுடைய சேலையை திமுக கட்சியினர் கிழிச்சிட்டாங்க அப்படின்ட்டு சட்டமன்றத்தை விட்டு வெளியே வந்தாங்க. ஆனால் அன்று சட்டமன்றத்துக்குள்ள என்ன நடந்தது, jeyalalitha அம்மையாரினுடைய சேலையை யார் கிழித்தது என்பது இன்றளவுக்குமே வந்து மர்மமான ஒன்றாகத்தான் இருக்கிறது. நடந்த அந்த சம்பவத்தை பற்றி திமுக கட்சியின் பொதுச் செயலாளரான துரைமுருகன், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திருநாவுக்கரசு, தமிழிசை சவுந்தரராஜனுடைய அப்பா குமரி ஆனந்த் அவர்கள்லாம் அவங்களுடைய கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு கருத்துமே ஒன்றுக்கு ஒன்று மாறுபட்டதாக இருக்கும். இதனால கடைசி வரைக்குமே அன்று என்ன நடந்தது என்பது இன்றளவுமே தெரியாமல் தான் இருக்கிறது.
அடுத்த சம்பவம் ஸ்டாலின் அவர்களின் சட்டை கிழிப்பு. இந்த சம்பவம் நடந்து ரொம்ப நாள் ஆகல. கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி அன்றுதான் இந்த ஒரு சம்பவம் நடந்தது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி அன்று தமிழக சட்டமன்றத்துல அன்றைய முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்பிக்கை தீர்மானத்தை கொண்டு வந்தாரு. அந்த சமயத்துல எதிர்க்கட்சி தலைவராக இருந்த மு க ஸ்டாலின் அவர்கள் ரகசிய வாக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு சபாநாயகர்கிட்ட மனு கொடுத்தாரு. ஆனால் சபாநாயகர் அவர்கள் அதற்கு மறுப்பு தெரிவிச்சிட்டாரு. இதன் காரணமாக சட்டமன்றத்துக்குள்ள மிக பெரும் அமளியுமே நடந்தது. இதனால சபாநாயகர் அவர்கள் அவைய மூன்று மணி வரைக்கும் ஒத்தி வச்சாங்க. அந்த சமயத்துல எதிர்க்கட்சி தலைவராக இருந்த மு க ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் சபாநாயகர் சந்தித்து ரகசிய வாக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அதுக்குமே வந்து சபாநாயகர் மறுத்துவிட்டார். சபாநாயகர் மறுபடி மறுபடியுமே திமுக கட்சியினுடைய கோரிக்கை ஏற்க மறுத்த காரணத்தினால திமுகவினர் அனைவருமே சட்டமன்றத்துக்குள்ள அமளியில் ஈடுபட்டாங்க. இதனால காவலாளிகள் வந்து திமுக கட்சியினரை வந்து வலுக்கட்டாயமா வெளியேற்றினாங்க. அந்த சமயத்துல எதிர்க்கட்சி தலைவராக இருந்த மு க ஸ்டாலின் அவர்களுடைய சட்டையும் மற்றும் பிற நிர்வாகிகளுடைய சட்டையுமே கிழிக்கப்பட்டதாக குற்றம் சாட்டினாங்க. அவங்க சட்டசபைக்குள்ளிருந்து வெளியே வரும்பொழுது மு க ஸ்டாலின் அவர்களுடைய சட்டை என்பது கிழிந்திருந்தது. அந்த சமயத்துல செய்தியாளர்களுக்கு பேட்டி கொடுத்த மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, சட்டமன்றத்துக்குள்ள இருந்து எங்களை ஐநூறு காவலாளிகள் மூலமாக வலுக்கட்டாயமா வெளியேற்றினாங்க. காவலாளிகள் ஷூ காலாலேயே வந்து எங்களை எட்டி உதைச்சாங்க, எங்க நெஞ்சிலே மிதிச்சாங்க, எங்களுடைய சட்டைகள் என்பது கிழிக்கப்பட்டது அப்படின்னு செய்தியாளர் சந்திப்புல அவர் சொன்னாரு. இது அன்றைய காலகட்டத்துல ஒரு மிக பெரும் சர்ச்சையாகவும் மாறியது. ஆனால் உண்மையிலேயே சட்டமன்றத்துக்குள்ள என்ன நடந்தது என்பது இன்றளவுக்குமே வந்து மர்மமாகத்தான் இருக்கிறது. இப்படி இரண்டு காலகட்டத்துல இரண்டு கட்சியினருமே சட்டமன்றத்துக்குள்ள இருந்து மாறி மாறி எங்களுடைய உடையை கிழிச்சிட்டாங்க அப்படின்னு வெளியே வந்துட்டு மிக பெரும் குற்றம் சுமத்திருக்காங்க. இந்த இரண்டு சம்பவங்களுமே தமிழக அரசியல் வரலாற்றுல மிக பெரும் சர்ச்சையாகவும் மாறியது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு அடுத்து இந்த மாதிரி வீடியோ வேணுங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்று பல பதிவுகளுக்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.